வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனா
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்,
இள வட்டம் எல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ அடடடடா,
பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ அடடடடா, செய்கிறது சின்ன சின்ன போறதோ ஆட்சியெல்லாம் பெண்களுக்கு கல்விகள் செல்வோம்.
காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா,
வரியா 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 வரியா
கண்மயக்கு பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா. ஒண்ணுமே நல்லாலே தங்கமே இல்லாலே ஒண்ணுமே நல்லாலே ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு,
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்,
நீ தந்தி ஒண்ணு விட்டுக்கிட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ் தேடு,
ஏ அடடடடா,
இளமை அது போனா அது திரும்பாது.
ஏ அடடடடா,
கண்மூடிக்குள் கண்டதெல்லாம் கண்டகனமாக
கண்மலர்ச்சி கட்டையெல்லாம் நல்ல நிலமாக.
காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
தானக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா,
வரியா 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 வரியா
கண்மயக்கு பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
மனசிடம் கொடுத்தா இலசுகளை ஜெயிச்சா ஊரு சன மூக்குல வரல வைக்க.
ஆஹா ஓஹோ.
டக்கு மக்கு டக்கு தானா, டக்கு மக்கு டக்கு மேல, ஏக்க டக்கமாயி போச்சு டக்கு மக்கு டக்கு மேல, டக்கு மக்கு டக்கு தானா, டக்கு மக்கு டக்கு மேல, ஏக்க டக்கமாயி போச்சு டக்கு மக்கு டக்கு மேல.
காலை கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா கண்மையக்கோ பார்த்து சொல்லி வாழ்த்து ஒண்ணு.
தரியா தரியா வரியா வரியா தரியா தரியா வரியா வரியா.
ஏ மியூசிக் பார்ட்டி, என்ன அடி தூள் கலப்புறீங்க?
என்னடி சொல்லலாம், வந்திருக்க ஆள் அப்படி.
கட்டார் மட்டார் விழுது அடி.
அப்புறம் பெரிய உருவம்னா அப்புறம் அதுக்கு தகுந்த சத்தம் கேட்கும்ல.
ம், சுகமா இருக்கீங்களா?
என்ன சொல்
சுகமா இருக்கீங்களான்னு ஏன்
பாத்தியா, எத்தனை பேர் வந்தாங்க போனாங்க, அவங்க விசாரிக்கிறாங்க, அவங்களா பாடுறாங்க, அவங்களா போறாங்க.
போனார்கள், போயிடுவாங்க.
ஆனா நம்ம ஒரு வார்த்தை நாலு பேர்த்துல யாரோ ஒருத்தர் என்னாச்சு கேட்கவே இல்லை.
கேட்டா கேட்டாங்களா? எப்படி கேட்பாங்க?
ஏன்
கண்ணுல வட்டா கரைக்குமா, புருவத்துல வட்டா கரைக்குமா?
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
உரிமைப்பட்டவ தான் கேட்க முடியும். சுகமா இருக்கீல்ல?
என்ன என்ன இது உடவா தெரியாம இருக்கு?
ஏன் அழுத்தி அழுத்தி கேட்கறேன்னா, ஏன்
எங்க மேல உள்ள பிரியா அன்பு, எங்க மேல உள்ள அக்கறை.
அக்கறையும் இல்லை நக்கறையும் இல்லை. நீங்க சுகமா இருந்தா தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும். நீங்களே சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி சுகம் கொடுப்பீங்க?
ஏ நிப்பாட்டு.
ஏன்
அதுக்கு அவங்க கேட்காம இருந்தது எவ்வளவு மேலு.
அதுக்கு இல்லைங்க, வண்டி கரண்ட்ல இருக்கா செட்டுக்கு போயிடுச்சான்னு தெரிஞ்சு.
இருக்கு இருக்கு இருக்கு, கரண்ட் ஆட்டி ஃபுல் பவர்ல இருக்கான்.
கரண்ட்லயா இருக்கு? ஏதோ அரை கரண்டா வருதுன்னு கேள்விப்பட்டேனே.
அதுவா எங்க அண்ணன் ஜோதி அண்ணனுக்கு.
அது அரை கரண்ட் கூட கிடையாது, அது டிரான்ஸ்ஃபார்ம் க்ளோஸ் புகஞ்சிருச்சு.
என்ன சொல்றீங்க?
சப்பளையா? இப்ப முதல்ல சப்பளை நல்லா கொடுத்துச்சா, யாரும் சப்பளையா?
ஐயோ,
ஆமா, என் கம்பெனி ஒருத்தர் வருவா, எங்க ஆளக்கானா?
என்ன அப்படி ஒரு ஆணியா இருக்கு?
ஆணி இல்ல, ஏனி கம்பெனி.
ஆ ஏனியா? அப்ப வர சொல்லுங்க, ஏறிடுவோம்.
அதானே ஏழைய கண்டா ஏறிடுவீங்களே,
ஆமா, ஏனியா கண்டா ஏறி ஏதாவது எடுக்காம இருக்கிறவங்க.
எப்படியாவது சாணி இதெல்லாம் விட மாட்டேங்கிறீங்க.
சாச்சா,
அடியே ஜில் ஜில்
ஏ ஜில் ஜில் ஜிகிர்தண்டா,
ரமா ரமாமணி வாடி வா.
ஜில் ஜில் ஜிகிர்தண்டா.
கொஞ்ச நேரம் சம் சத்தம் சத்தம் போடாம இருங்க.
ஆமா, சொப்பன சுந்தரி.
ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. நம்பிராஜன்
யாருக்கு? சாந்திகா.
நம்பிராஜனுக்கு மூணு ஆப்ரேஷன் நடக்குது.
இதுக்கு மேலேயுமே ஆபரேஷன் நடக்கு, ஏற்கனவே நடந்துச்சான்.
கிரீன் அடைச்சிருக்கு.
அடே நல்லா இருக்கியாடி?
நல்லா இருக்கியா? இடியும், அப்புறம் இடிச்சா ஏன் இடிச்சோன்னு கேட்பேன்.
இந்தாப்பா,
ஆ
நல்லா இருக்கியா?
அவ சொல்ற, இரு இரு, அவ சொல்றதுல என்ன இருக்கு?
ஏன்
இல்ல அவ என்ன இப்ப தப்பா சொல்லிவிட்டா? இவ்வளவு கோவப்படுறீங்க, நல்லா இருக்கிறதுனால தான் இடின்னு சொல்றா.
ஆ அப்புறம் இடிச்சா இடிச்சுட்டு அடிச்சுக்கணும்னு கேட்குறான்.
என்ன பேச்சு வாக்கு நீங்களும் அவை வாங்கிறியா?
அப்புறம் அவள் இவள் சொல்லாம எவள் எவள் என்று சொல்வது?
ஏய் நல்லா இருக்கியா? ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்க?
நான் ஏன் சோகமா இருக்கேன்?
சோகமா இருக்கியாடி?
நான் நல்லா இருக்கேன், சும்மா இருக்கேன் பார்த்து இப்படி சோகமா இருக்க சோகமா இருக்கேன்னு சொல்லி அவங்களை சோகமாக்கி போடுறது.
ஏம்மா,
ஆ
என்னடி?
எங்க எங்க ஐத்தான் கண்ணைத்தான் சொல்லி கொடுத்தாரு அந்த விஷயத்த.
நான் குஜாலா இருக்கேன்.
ஆமா சரி, என்ன பிரச்சனை? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
இல்லை நல்லா இருக்கேன்.
என்னடி கேட்க சொல்றவன்ட்ட? நல்லா இருக்கியான்னு கேட்டாலும் சண்டைக்கு வர்ற, சோகமா இருக்கியான்னு கேட்டாலும் சண்டைக்கு வர்ற, என்னடி கேட்க சொல்லுவாங்க?
சரி, எங்கேயோ போறீங்களாம்ல, அதைத்தான் கேட்டேன்.
காட்டுக்கு போறோம்.
காட்டுக்கா காட்டுக்கா போறீங்களா?
அப்படியா? காட்டுக்கு போறோம்.
தென்னை காட்டுக்கா?
ம் ம்
சரி, நானும் வர்றேப்பா.
ஏமா
நீ சின்ன பிள்ளை, நீ பயந்துட வரக்கூடாது.
இல்லைப்பா, நான் இது வரைக்கும் மிருதங்கம் தான், ஒரே மிருதங்கம் தான் இருக்குங்க.
மிருகங்கள்லாம் நிறைய இருக்கும்.
நான் இது வரைக்கும் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
அப்படியா?
நான் போனது பூராமே ஆர்எஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படித்தான் போயிருக்கேன்.
எதுக்குடி?
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா ஏழாயிரம் கேட்குறாங்க, கட்டுப்படி ஆக மாட்டேங்குது.
ஐயோ.
நான் ஏசினா நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறேன்.
ஆ ஆ
கூட ஒரு ஆளை கூட்டு போனால் அவனுக்கு நானூறுரூவா எக்ஸ்ட்ரா வேறு கேட்குறாங்க.
என்னடி சொல்ற?
நீங்கள் குழக்கிற உழக்கணுமா, அதை வேறு செய்ய முடியுமா?
ஆ
அதனால தான் இங்கே போனோமா வந்த மாதிரி ரெண்டு முக்குட்டியில் மண்ணை தட்டி விட்டோமா நம்ம மாட்டுக்கு வந்த மாதிரி இருக்கலாம். பிரச்சனை இல்லை.
என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியல.
புரியும், புரியாத மாதிரி நடிப்பேன் கள்ளி.
ஐயோ,
சரி, அம்மா வந்தாங்கன்னா என்னை அறிமுகப்படுத்த வைக்கிறியா?
ஆமா, நான் அறிமுகப்படுத்துறேன்.
ஆமா, நீ ஏன் இப்படி வந்திருக்க?
ஏன் எப்படி வந்திருக்க? நல்லா தான் வந்திருக்க.
எப்பவுமே அவுத்து போட்டு தானே வருவேன்.
சரி சரி, அந்த அம்மா வர்றாங்க.
வள்ளியம்மா.
வாங்கம்மா வாங்க.
ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா
சதிராட்டமா
வெகு நாளாக உன்னை தான்
தான் கண்ணி நான் ஆடுவேன். ஜக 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 ஜுகு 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 ஜக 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 ஜக.
போடுறேன் பாடு தேடுறேன்.
ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு அம்பாதா
ரம்பா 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 பொண்ணு சம்பாதா. ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா.
அம்மா அம்மா
ஏறாத மேடை இங்கு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி அம்மாடி வளைத்தேன கணக்காக தேடி கோழி சத்தம் கேட்குது ஏராசாவே பூவாசம் வட்டம் போடுது கண்ணாலே கட்டி வைத்தது அடடா தேட மாறா புமெல்ல சுட்டது.
ஏறி ஆடி பாடி கிட்டா கிட்டா இந்தா ஏ இந்தா
பொன்வானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ உன்னான நெஞ்சில் இன்று காயம் தான் ஆறாதோ.
கண்ணி உள்ள மயமும் என்னமா?
ஆட்டமா ஓட்டமா தோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்ணை நான் ஆடுறேன் போடுறேன் பாடுறேன் தேடுறேன்.
ஜிகு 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 ஜிகு. ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு அம்பாதா ரம்பா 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 பொண்ணு அம்பாதா.
நலமோடு புகழோடும் வாழ்க வளர்க.
வணக்கம் அம்மா.
நல்லா இருக்கியாடி?
இல்ல இந்தம்மா, என்ன அவங்க வந்தாலும் அதுதான் சொல்றாங்க.
நல்லா இல்லையா?
அப்படி இல்லை, இருந்தா தானே இருக்க முடியும் சொல்ல முடியும்.
நல்லா இல்லையா நீ? அப்ப நானும் நல்லா இல்லை.
எங்களை மனசு வேதனை பத்தி எல்லாம் அடிச்சுக்கிறேன்.
இந்தாரு, நல்லா இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் அப்பவும் அடிச்சுக்கங்களேன்.
ஆ? ஆமா, ஒரே மாதிரி மனசு இருக்குல்ல.
சரி, அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவல் எல்லாம் பார்க்கணும்னு.
ஆ அவ்வளவுதான்.
அந்தமா காவலை பார்த்தமா போனமான்னு இருக்கணும். என்ன செய்ய நினைக்கிற?
ஆ, நான் நீங்க நினைக்கிறதா நினைக்கிறேன்.
தில்லே புள்ள ரங்குமா,
தில்லுல்லுல்லுல்லுல்லு புள்ளிரங்குமா உறங்குமா?
தில்லே புள்ள ரங்குமா,
புள்ளிரங்கம்மா.
தில்லே புள்ள ரங்குமா, தில்லே புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே இருப்பேனடி புள்ள ரங்குமா.